Hi friends, welcome back to my channel. Friends, இன்னைக்கு பாட்டி சொன்ன அறிவியல் நான் வந்து ஒரு சீரீஸ் போட்டுட்ருக்கேன். அதில் நிறையா அறிவியல், அதாவது அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் சொன்ன நிறைய விஷயங்களை, சில விஷயங்கள் மூட நம்பிக்கைகளாக போயிருக்கு. பட் சில விஷயங்களுக்கு உண்மையான அறிவியல் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ஒரு சீரீஸ் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட சிறு குழந்தை, அதாவது சின்ன குழந்தைகளிலிருந்து பெரியவங்க வரைக்குமே நம்மளோட முன்னோர்கள் வந்து தூக்கம் வரலை அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ரொம்ப அதிகமான இருமல் இருக்குது எனக்கு அதனால தூக்கம் வரல அப்படின்னு, அந்த தூக்கம் வராததுக்கு என்ன காரணங்கள் இருந்தால் கூட தூக்கம் வரல அண்ட் காய்ச்சல் இருந்தால் என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே அவங்க சொல்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம தேன் தண்ணி கேள்விப்பட்டிருக்கோம். அதில் ஒரு சிலர் சொல்லுவாங்க தேன் கொடுக்கும்போது கொஞ்சமாக வந்து அதில் வந்துட்டு சால்ட் போடலாம் அப்படின்னு. அந்த காலத்தில் உப்புன்னு மட்டும் சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம என்ன சொல்லிக்கலாம்னா, ஒன்று ஹிமாலயன் சால்ட் சொல்லலாம், அதாவது பிங்க் சால்ட் சொல்லலாம். ஸோ இதில் ஏதாவது ஒன்று, இந்த ரெண்டையும் கலந்து எடுக்கும்போது நீரில் தூக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தூக்கம் வரும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி நம்மளுக்கு என்ன விஷயங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் தூக்கம் வராது இல்லையா? ஸோ அப்போ இது எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எப்படி உதவி பண்ணுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ உண்மையிலேயே இந்த தேனில் இருக்கிற அந்த ஒரு ஃப்ரக்டோஸ் வந்து ஒரு டைரக்ட் குளுக்கோஸாக நம்மளுக்கு லிவருக்கு கிடைக்குது. ஸோ எந்த பிரச்சனைனாலும் இதை சரி பண்ணுற முக்கியமான விஷயம் வந்து நம்ம லிவருக்கு இருக்கிறதுனால எந்த ஸ்ட்ரெஸ் ஆனால் கூட அதையும் சரி பண்ணுற முக்கியமான வேலை வந்து நம்ம லிவருக்கு இருக்கிறதுனால இந்த டைரக்ட் ஃப்ரக்டோஸ் வந்து ரொம்ப அருமையாக லிவரை பேலன்ஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆக விடாமல், லிவர் வந்து இவங்களுக்கு எனர்ஜி தேவைன்னு சொல்லிட்டு நிறைய குளுக்கோஸ் கொடுத்து அந்த ஒரு குளுக்கோஸோட ஸ்விட்ச் ஓவர் வர்றதையும் தடுத்து, அண்ட் உடம்புக்கு என்ன ஸ்ட்ரெஸ்னால் கூட உடனே குளுக்கோஸை அதிகப்படுத்தும். ஸோ அதையும் நடக்க விடாமல் இந்த ஹனி, அதாவது இந்த தேனில் இருக்கிற அந்த ஒரு ஃப்ரக்டோஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஏன்னா அதில் ஃப்ரக்டோஸ் இருக்குது அதிகமாக. ஸோ மூளைக்கும் அது அவ்வளோ உடனே ஒரு எனர்ஜி கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கிறனால தேவையில்லாமல் இந்த கார்டிசால் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகி அதிகமாக போய் நம்மளோட குளுக்கோஸை தூண்டாமல் நம்மளுக்கு வந்து தூக்கம் உடனே வந்து நம்மளுக்கு தூக்கம் வர்றதை பார்க்கலாம். அண்ட் ஏன்னா தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு பின்னணி காரணங்கள் நிறையா இருக்கு இல்லையா? ஸோ அந்த எல்லா விதமான காரணங்களுக்கும் இந்த தேன் வந்து லைக் எக்ஸாம்பிள் ஒரு ஆன்டி ஃபங்கலாக, ஒரு ஆன்டி பாக்டீரியலாக, அண்ட் நம்மளோட தூக்கத்துக்கு தேவையான சில சத்துக்கள் உள்ள அடங்கின ஒரு விஷயமா இது எல்லாமே, லைக் மெலட்டோனினை செக்ரீட் பண்ணுற ஒரு விஷயமா இது எல்லாமே இந்த தேனில் இருக்குன்னு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. அண்ட் இது கூட நம்ம ஏன் வந்து சால்ட் ஆட் பண்ணுறோம், எவ்வளோ ஆட் பண்ணுறோம், லைக் கொஞ்சம் இப்போ இவ்வளோ தான் உப்பு, அதாவது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுக்கிறோம் அப்படின்னா அதை விட 5 மடங்கு வந்து தேன் எடுக்கணும். பட் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டே போதுமானது தான். ஸோ இதை மிக்ஸ் பண்ணும்போது இந்த உப்பில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்கன்னா நம்மளோட சோடியம் அண்ட் மெக்னீஷியம் இந்த ரெண்டுமே நம்ம தூக்கத்துக்கு ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதை இந்த சால்ட் கொடுக்குது. ஸோ இதை ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அண்ட் அந்த சால்ட்டில் இருக்கிற எலக்ட்ரோலைட்ஸ், அதாவது நம்ம உடம்புல எலக்ட்ரோலைட், அதாவது நம்ம உயிர் வாழணும்னாலே நம்மளுக்கு எலக்ட்ரோலைட்ஸ் தேவை. அதாவது டக்குன்னு போய் ஒரு ட்ரிப் ஏற்றிட்டு வரோம் இல்லையா, என்ன பண்ணுறோம், அந்த ஒரு எனர்ஜி கொடுக்கறதுக்கு அந்த சோடியம் அண்ட் பொட்டாசியம் அதுதான் எலக்ட்ரோலைட்ஸ், அதை பேலன்ஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு இந்த ஒரு மினரல், இந்த உப்பில் இருக்கிற அந்த சோடியம், அந்த மினரல், அந்த ஒரு எலக்ட்ரோலைட் கொடுக்குது. நம்மளோட நரம்புகள், நர்வஸ் சிஸ்டத்தை காம் டவுன் பண்ணுது. ஸோ பயப்பட வேணாம், இதில் சுகர் இருக்குது, உப்பு இருக்குது அப்படின்ற பயம் தேவையே கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப கம்மியான அளவில் தேவை. அந்த உப்பு நீங்கள் சொல்ல போனால் உங்களுக்கு சுகர்னால் இழந்த அந்த ஹைட்ரேஷனையும் இந்த குறைந்த அளவில் ஃப்ரக்டோஸையும் இதையும் மிக்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஹைட்ரேஷன் தான் கொடுக்குதே தவிர உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கொடுக்கல. அதுவும் நீங்கள் எல்லா நாளும் எடுக்க போகிறது இல்லை. பிரச்சனைகள் வர்ற அன்னைக்கு தான் இந்த ரெண்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்க போகிறோம். ஸோ அந்த ஒரு நாள் 2 நாள் எடுக்கிறதுனால எதுவுமே பாதிப்பு வரப்போகிறதில்ல, நல்லது தான் நடக்குது அப்படின்னு தான் ஸ்டடீஸ் சொல்லியிருக்கு. ஸோ இதுதான் அன்னைக்கு பாட்டி சொன்ன அறிவியல் நம்ம இன்னைக்கு பார்க்குறது. ஸோ நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தாலும், உங்களுக்கு தண்ணி தாகமாக எடுத்துகிட்டே இருக்குது, தூக்கம் வரல, உங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் இருக்குது, இல்லை நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கீங்க, படுத்த உடனே தூக்கம் வராமல் உருண்டுட்டே இருக்கீங்க, ஸோ இந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த டே மட்டும், அன்னைக்கு நாள் மட்டும் இதை நீங்கள் எடுத்துட்டு படுக்கலாம். உங்களுக்கு நீங்கள் சுகர் பேஷண்ட்டாக இருந்தாலும் பிபி பேஷண்ட்டாக இருந்தாலும் அந்த ஒரு நாள் மட்டும் எடுக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் அன்னைக்கு எடுத்துகிட்டு படுக்கிறதுனால அடுத்த நாள் காலையில் வர நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் குறைய தான் போகுது, எதுவுமே கூட போகிறதில்ல. ஸோ இதுதான் தேனும் உப்பும் மிதமான, அதாவது தேன் சுடுதண்ணீரில் ஊற்றக்கூடாது. ஸோ ரொம்ப நல்ல மிதமான, ரொம்ப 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 மிதமான ஒரு சுடுதண்ணீரில் கலந்து குடிக்கிறது மூலமாக தூக்கம் கண்ணை கட்டும் அப்படின்னு சொல்கிறதுக்குரிய பின்னணி அறிவியல் இதுதான். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.